Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய previous year questions, so topic wise வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் இன்னைக்கு டே 11ல் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தலைவர்கள், எமர்ஜென்சி ஆஃப் லீடர்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து சிலபஸில் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே உள்ள தலைவர்களை பற்றி சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, first question, point out the wrong statement in the following. VOC born at Ettayapuram, Annie Besant started Theosophical Society, Bharatiyar died at Pondicherry, EVR started self-respect movement. பின்வருவனவற்றில் தவறான அறிக்கையை சுட்டிக்காட்டுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வஉசி எட்டயபுரத்தில் பிறந்தவர். ஸோ வஉசி அதாவது வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், வழக்கறிஞராக இருந்திருப்பார், சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லலாம், தொழிற்சங்க தலைவர், சுதேசி நீராவி கப்பலை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ அவர் வந்து எங்கே பிறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய காலத்தில் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டப்பிடாரம். ஸோ ஒட்டப்பிடாரத்தில் பிறந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வஉசி. ஸோ இவருடைய நினைவு நாள் நவம்பர் 18 எந்த தினமாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தியாக திருநாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, அன்னி பெசன்ட் பிரம்ம ஞான சபையை தொடங்கினார். ஸோ பிரம்ம ஞான சபை எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? 1875 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ யார் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா HS Olcott and madam Blavatsky அப்படின்ற இரு நபர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நியூயார்க்கில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட தலைமையகத்தை 1886 ஒரு 11 வருஷம் கழித்து சென்னையில் இருக்கக்கூடிய அடையாருக்கு வந்து மாற்றியிருப்பாங்க. ஸோ பிரம்ம ஞான சபையை தொடங்கியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா madam Blavatsky and HS Olcott, Henry Steel Olcott அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரம்ம ஞான சபையை வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ அன்னி பெசன்ட் பிரம்ம ஞான சபையோட தலைமை பொறுப்பை வகித்திருப்பார். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 1893. ஸோ இந்த பீரியட்ல அவர் என்னவா இருப்பார், பிரம்ம ஞான சபையோட தலைவராக அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இருப்பார். அண்ட் then பாரதியார் பாண்டிச்சேரியில் இறந்தார். ஸோ பாரதியார் பாண்டிச்சேரியில் இறந்திருக்க மாட்டாங்க. ஸோ எங்கே இறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா திருவல்லிக்கேணி. ஸோ திருவல்லிக்கேணியில் தான் அவருடைய கடைசி காலகட்டம் அப்படின்றது இருந்திருக்கும். திருவல்லிக்கேணியில் ஒரு கோவிலோட யானை தாக்கி நோய்வாய்ப்பட்டு அவருடைய கடைசி காலம் அங்கே தான் இருந்திருக்கும். 1921 செப்டம்பர் 11ஆம் தேதி பாரதியார் அவர்கள் வந்து இறந்திருப்பார். ஸோ அவருடைய அந்த இறந்த தினத்தை நம்ம வந்து மகாகவி நாளாக வந்து அனுசரிக்கிறோம். அண்ட் then EVR சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். ஸோ ஈவேரா பெரியார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, சுயமரியாதை இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணார் 1900 1925 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் என்னன்னு சொல்லலாம், சுயமரியாதை இயக்கம். ஸோ இதில் எதெல்லாம் தப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய 3 ஸ்டேட்மெண்ட்டும் நம்மளுக்கு வந்து தப்பாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி 1, 2 மற்றும் 3 தவறாக உள்ளது. Next question, consider the following statement. So assertion என்ன கொடுத்துருக்காங்க? The JVP committee was set up to re-examine the issue of linguistic reorganization on Indian states அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் ரீசன் என்ன? The committee members were Jawaharlal Nehru, Vallabhbhai Patel and Pattabhi Sitaramayya. So first கூற்று என்ன? JVP குழு இந்தியாவின் மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது பற்றி மறு ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டது. ஸோ கூற்று கரெக்டாக தான் இருக்குது. அதாவது 1920 நாக்பூரில் காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ என்ன தீர்மானம் அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களை வந்து மொழி வாரியாக பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஒத்துழையாமை இயக்கத்திற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடும் எதுதான் பார்த்தோம்னா 1920 நாக்பூரில் நடந்த காங்கிரஸ் மாநாடு. ஸோ அதன்படி 1948 doctor Rajendra Prasad and SK Dhar, so இவங்க ரெண்டு பேர் தலைமையில் ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா மொழி வாரியாக மாநிலங்களை பிரிக்கலாமா அப்படின்றதுக்காக ஆய்வு செய்வதற்காக அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த குழு அவங்களோட அறிக்கை வந்து 1948 வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அந்த குழு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாநிலங்களை வந்து மொழி வாரியாக பிரிக்கிறது விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன் தொடர்ந்து தான் எந்த கமிட்டி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா JVP committee, JVP குழு. அதாவது J for Jawaharlal Nehru, J and then V அப்படின்றது வல்லபாய் பட்டேல் அண்ட் பட்டாபி சீதாராமையால இருக்கக்கூடிய first letter P. So JVP குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மொழி இந்தியாவில் உள்ள மாநிலங்களை மொழி வாரியாக பிரிக்கலாம் அப்படின்றதற்காக மறு ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு குழு தான் என்னதுன்னு பார்த்தோம்னா JVP குழு. ஸோ காரணம் என்ன? மாநிலங்கள் வந்து மொழி வாரியாக பிரிக்கணும், அதுதான் காரணம். பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அவங்களோட நேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காரணம் நம்மளுக்கு வந்து தப்பாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏக்கான விளக்கம் அல்ல. Next question, NMR Subbaraman the freedom fighter was called as. So தென்னாட்டு திலகர், மதுரை காந்தி, முத்தமிழ் காவலர், கிங் மேக்கர். சுதந்திர போராட்ட வீரர் NMR Subbaraman days என்று அழைக்கப்பட்டார். ஸோ சுப்பாராமன் உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் வந்து நடந்திருக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வெவ்வேறு நிலைகளில் போராட்டம் வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் மதுரையை சேர்ந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா NMR Subbaraman. So இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் சுற்றுப்பயணம், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும்னே வச்சுக்கலாம், ஒவ்வொரு இடத்துக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கதரை பற்றி விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தினார். அதை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய பாடுபட்ட ஒரு மனிதர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா NMR Subbaraman. So அவரை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, தென்னாட்டு திலகர். தென்னாட்டு திலகர் யாரு? வஉசி தான் தென்னாட்டு திலகர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வஉசிக்கு வந்து மிக விருப்பமான தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திலகர் அவர்கள். ஸோ அவரை தான் என்னன்னு சொல்லுவோம், தென்னாட்டு திலகர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் முத்தமிழ் காவலர். ஸோ முத்தமிழ் காவலர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கி ஆ பெ விஸ்வநாதம், கி ஆ பெ விஸ்வநாத பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவரை தான் என்னன்னு சொல்லுவோம், முத்தமிழ் காவலர் அப்படின்னு சொல்லுவோம். Next king maker. So நம்மளுக்கு ஈஸியாகவே தெரியும் யாரு, காமராஜர். காமராஜரை ஏன் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்கிறோம்? ஸோ நேரு வந்து பிரதமராக இருந்ததுக்கு அப்புறமா, அதாவது 1963 என்ன நடந்திருக்கும், நேருவோட இறப்பு வந்து நிகழ்ந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பிரதமராக யார் இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்க சமயத்தில் காமராஜரை தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் காமராஜர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா லால் பகதூர் சாஸ்திரியை வந்து பிரதமராக ஆக்கியிருப்பார். 1964 லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமராக நியமிச்சிருப்பார். அண்ட் அதை தொடர்ந்து இவர் ஒரு 2 வருடம் லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக வந்து இருந்திருப்பார். ஸோ அப்புறம் என்ன இருக்கும், அவர் வந்து இறந்து போயிடுவார். ஸோ அவரோட இறப்பிற்கு அப்புறமாவும் எல்லாரும் காமராஜரை தான் பிரதமராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணியிருப்பார், இவருக்கு லால் பகதூர் சாஸ்திரிக்கு அப்புறமா நேருவின் மகளாக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி, ஸோ அவங்கள வந்து பிரதமராக நியமிச்சிருப்பாங்க. 1966லேருந்து 1977 ஒரு 11 வருடம் இந்திரா காந்தி வந்து பிரதமராக வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் என்ன பட்டம் அவருக்கு, கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கிங் மேக்கர் யாரு? காமராஜர். ஸோ இங்கே என்ன பார்த்தோம், சுதந்திர போராட்ட வீரர் NMR Subbaraman என அழைக்கப்பட்டார், மதுரை காந்தி என்று அழைக்கப்பட்டார். Next question, the first individual satyagrahi was. முதல் தனிநபர் சத்தியாகிரகி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தனிநபர் சத்தியாகிரகம் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க? 1940 அக்டோபர் 13 காந்தியடிகள் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருப்பாரு, தனிநபர் சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த அறிவிப்பு எங்கே வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய வார்தாவில் தான் அக்டோபர் 13 1940 காந்தியடிகள் தனிநபர் சத்தியாகிரகத்தை பற்றி பேசுகிறாரு. ஸோ அதை தொடர்ந்து 1940 அக்டோபர் 17 ஒரு நபர் வந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு இந்திய அளவில். ஸோ இந்திய அளவில் முதல் தனிநபர் சத்தியாகிரகி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் ஆச்சாரிய வினோபா பாவே. ஸோ அவர் தான் இந்திய அளவில் முதல் சத்தியாகிரகியா வந்து இருக்கிறாரு. அண்ட் தமிழக அளவில் யார் முதல் சத்தியாகிரகி அப்படின்னு பார்த்தோம்னா TSS Rajan. So முதல் தனிநபர் சத்தியாகிரகி ஆச்சாரிய வினோபா பாவே.
Next question, the first Indian Governor General of independent India was. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜகோபாலாச்சாரி. ஸோ சேலத்து மாம்பழம், அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் யார்? ராஜகோபாலாச்சாரி. ஸோ இவர் தான் என்னன்னு சொல்கிறோம், சுதந்திர இந்தியாவோட முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் ஆட்சி புரிந்திருப்பார், மது விலக்கு அமல்படுத்தியிருப்பார். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. நெக்ஸ்ட்டு ராஜகோபாலாச்சாரி வேதாரண்ய சத்தியாகிரகத்தில் தலைமை தாங்கி நடத்தியிருப்பார். ஸோ வேதாரண்ய சத்தியாகிரகம் 1930 ஏப்ரல் 13 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்க, எங்கேருந்து திருச்சியிலேருந்து வேதாரண்யம் வரைக்கும் உப்பு சத்தியாகிரகம் தண்டி யாத்திரை மாதிரி போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தலைமை தாங்கி வழி கொண்டு போனவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜகோபாலாச்சாரி. ஸோ இதில் வந்து அவர் இறுதியில் கைது செய்யப்பட்டிருப்பார். அண்ட் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பாரதியாரோட அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற பாடலும் அண்டு ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளையோட கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அந்த பாடலையும் வந்து பாடிட்டே மக்கள் வந்து சத்தியாகிரகத்தை மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் யார்? Rajagopalachari. Next question, arrange the prime minister of India in chronological order. இந்திய பிரதமரை கால வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் திரு ஜவஹர்லால் நேரு, திருமதி இந்திரா காந்தி, திரு மொரார்ஜி தேசாய், திரு லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ ஜவஹர்லால் நேரு எப்போலேருந்து 1947லேருந்து 1963 வரைக்கும் அவர் வந்து இந்திய நாட்டின் பிரதமராக இருந்திருப்பார். அண்ட் then திருமதி இந்திரா காந்தி. ஸோ இந்திரா காந்தி எப்போ 1966 வந்து பிரதமராக வந்து ஆயிருப்பாங்க. ஸோ லால் பகதூர் சாஸ்திரி 1964 to 1966. And then Morarji Desai எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா 1977. இந்திரா காந்திக்கு அப்புறமா யார் வந்திருப்பா? மொரார்ஜி தேசாய் வந்து வந்திருப்பார். ஸோ நம்மளுக்கு கரெக்டான ஆர்டர் அப்படின்னு பார்த்தோன்னா first Jawaharlal Nehru and then Lal Bahadur Shastri, next Indira Gandhi, next Morarji Desai. So இதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஆர்டரில் இருக்குது. ஸோ இதில் இந்திய பிரதமர்லேயே மிக குறுகிய காலம் இந்திய பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா குல்சாரிலால் நந்தா. ஸோ அவர் தான் மிக குறுகிய நாட்கள், ஒரு 13 நாட்கள் தான் அவர் வந்து பிரதமராக வந்து இருந்திருப்பார். ஸோ நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நேரு அவர்கள். கிட்டத்தட்ட 16 வருஷம் வந்து அவர் வந்து பிரதமராக ஆட்சி புரிந்திருப்பார். Next question, who was the leader of Satyagraha committee organised for the removal of Neel statue in Chennai? சென்னையில் நீல் சிலை அகற்றப்பட்ட சத்தியாகிரக கமிட்டியின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீல் யார் அப்படின்னு பார்த்தோன்னா மெட்ராஸ் ஆயுதம் தாங்கிய ஒரு காலாட்படையை சேர்ந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருடைய முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜேம்ஸ் நீல்.
ஸோ 1857 புரட்சியின் போது கான்பூர் படுகொலை வந்து நடந்திருக்கும். ஸோ அந்த படுகொலையில் ஆங்கில பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்து கொலை செய்யப்பட்டிருப்பாங்க நிறைய. ஸோ அதற்கு பழிவாங்கும் விதமாக ஜேம்ஸ் நீல் அவர்கள் வந்து இந்தியர்களிடையே ரொம்ப கொடுமையாக வந்து நடந்திருப்பார். ஸோ அதன் மூலமாக இந்திய வீரர் ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரு நபர் தான் யார்? James Neill. So அதற்காக ஆங்கில அரசு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை வந்து அங்கீகரிக்கக்கூடிய வகையில் இவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதத்தில் சென்னை மவுண்ட் ரோட்டில் இவருக்கு வந்து சிலை வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ அந்த சிலையை வந்து அகற்றணும், இது வந்து இந்தியர்களோட உணர்வுகளுக்கு இழைக்கப்படும் ஒரு அவமரியாதை அப்படின்னு கருதிய தேசியவாதிகள் நிறைய போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அந்த போராட்டம் மூலமாக நீலோட சிலை வந்து அகற்றியிருப்பாங்க. ஸோ அந்த சத்தியாகிரக கமிட்டியோட தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ தலைவராக யார் இருந்தா அப்படின்னு பார்த்தோம்னா என் சோமையாஜுலு. ஸோ இவர் வந்து திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு நபர். ஸோ இவர் தலைமையில தான் இந்த நீல் சிலை அகற்றும் போராட்டம் வந்து நடந்திருக்கும். Next question, where was Doctor B.R. Ambedkar born? Doctor B.R. Ambedkar எங்கு பிறந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அம்பேத்கர் பிறந்த இடம் எது அப்படின்னு பார்த்தோன்னா மகவு. மகவு எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் என்னது மகவு. அம்பவாடை அப்படின்ற ஒரு தாலுகாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் என்னது மகவு. ஸோ அம்பேத்கர் எப்போ பிறந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா 1891 ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்த ஒரு நபர் தான் யார்? Doctor BR Ambedkar. சட்ட வரைவு குழுவின் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய ஒரு நபர் தான் யார்? Doctor BR Ambedkar. So அவர் வந்து எந்த பிளேஸில் பிறந்தார்? மகவு அப்படின்ற இடத்துல வந்து பிறந்தார். Next question, Kamaraj served as a chief minister of Tamil Nadu for. Kamarajar தமிழக முதல்வராக பதவி வகித்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவர் வந்து 9 ஆண்டுகள் வந்து நீண்ட காலம் முதல்வராக பதவி ஏற்றிருப்பார். 1954லேருந்து 1963 கிட்டத்தட்ட ஒரு 9 வருடங்கள் வந்து காமராஜர் தமிழக முதல்வராக ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ அவருடைய காலகட்டத்தில் நிறைய பள்ளிக்கூடங்கள் திறந்து வச்சிருப்பார். அண்ட் then மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்த ஒரு நபர் தான் யார்? காமராஜர் அவர்கள். ஏழை பங்காளன், படிக்காத மேதை அண்ட் பச்சை தமிழர் என பெரியாரால் அழைக்கப்பட்ட ஒரு நபர் தான் யாரு? காமராஜர். ஸோ அவர் தான் நீண்ட காலம் தமிழக முதல்வராக வந்து இருந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள். எந்த இயர்? 1954லேருந்து 1963 வரைக்கும். Next question, Home Rule League in Bombay was formed by. பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தன்னாட்சி கழகம் 1916இல் தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஸோ ஏப்ரல் பம்பாயில் பெல்காம் அப்படின்ற பிளேஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். யார் அப்படின்னு பார்த்தோன்னா பாலகங்காதர திலகர். ஸோ அவர் வந்து 1916 ஏப்ரலில் வந்து பாம்பேயில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அண்ட் அதே வருடம் 1916 செப்டம்பரில் சென்னையில், இந்தியாவில் இருக்கக்கூடிய சென்னையில் வந்து அடையாறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க தன்னாட்சி கழகத்தை. ஸோ யார் அப்படின்னு பார்த்தோன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ அன்னி பெசன்ட் அம்மையாரோட இரண்டு இதழ்கள், அதாவது செய்தித்தாள்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து New India and then Commonweal. So Commonweal 1914 வந்து வெளிவந்திருக்கும். New India 1915. So wheel அப்படின்னா சக்கரம். ஸோ காருக்கு 4 சக்கரம் 4 அப்படின்னு வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். 1914 Commonweal and New India 1915. So and then Annie Besant அம்மையார் வந்து பனாரஸில் ஒரு இந்து கல்லூரி வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ அது ஒரு முக்கியமானது. அண்ட் சமஸ்கிருதத்தில் வந்து சமஸ்கிருத நூல்களை பாதுகாக்குவதற்காக சென்னையில் வந்து ஒரு நூலகம் ஸ்டார்ட் பண்ண ஒரு நபர் தான் யார்? திருமதி அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ அண்ட் then இந்த தன்னாட்சி கழகம் 1920 என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸோட இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யாரு? திலகர் அவர்கள். Next question, which of the following journal is not associated with Subramania Bharati? அதாவது பின்வரும் எந்த பத்திரிகை சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்பில்லாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சுப்பிரமணிய பாரதியார் எழுதிய அதாவது அவர் மூலமாக கொண்டு வந்த பத்திரிகைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் நாளிதழ், விஜயா, இந்தியா. ஸோ இதெல்லாமே அவர் வந்து பாண்டிச்சேரியில் அடைக்கலம் புகுந்திருப்பார். ஸோ அப்போ வந்து அங்கேருந்து வெளியிட்ட பத்திரிகைகள் தான் எதெல்லாம்னு பார்த்தோம்னா தமிழ் நாளிதழ், விஜயா, இந்தியா. ஸோ நியூ இந்தியா இப்போ தான் நான் சொன்னேன் யாரோட பத்திரிகை? அன்னி பெசன்ட் அம்மையாரின் பத்திரிகை. 1915 வெளியிட்ட ஒரு பத்திரிகை தான் என்னது? New India. So இதில் வந்து எது வந்து பொருந்தாதது அப்படின்னு பார்த்தோம்னா New India. Next question, the first editor of the paper Bande Mataram was. So Bande Mataram பத்திரிகையின் முதல் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்தே மாதரம் கிடையாது, பந்தே மாதரம். ஸோ இதோட முதல் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்ரீ அரவிந்த கோஸ் தான் வந்தே மாதரம் அப்படின்ற பத்திரிகையின் முதல் ஆசிரியர். Next question, the Congress about get entry into the councils not to cooperate with the government but to non-cooperate with it. This statement was made by whom? Congress கட்சி அரசு மன்றங்களில் நுழைவது என்பது அரசுடன் ஒத்துப்போவதற்கல்ல, ஒத்துழையாமையை முன்னிறுத்தவே என்ற கருத்தை கூறியவர்கள் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கருத்தை யார் சொல்லியிருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா பண்டிட் மோதிலால் நேரு மற்றும் தேசபந்து என அழைக்கப்பட்ட CR Das, Chittaranjan Das. So Chittaranjan Das வந்து நேதாஜியோட அரசியல் குரு அப்படின்னு சொல்லலாம். ஜவஹர்லால் நேருவின் தந்தை தான் யார்? பண்டிட் மோதிலால் நேரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, 1923 ஜனவரி 1ஆம் தேதி சுயராஜ்ய கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை வந்து பிரிந்து போய் ஆரம்பிச்சிருப்பாங்க. Next question, Rabindranath Tagore renounced his knighthood in protest against dash incident.
ரவீந்திரநாத் தாகூர் எந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது நைட்ஹுட் பட்டத்தை துறந்தார்? ஸோ ரவீந்திரநாத் தாகூர் அவருக்கு வழங்கப்பட்ட நைட்ஹுட் பட்டத்தை வந்து திறந்திருப்பார். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்திருக்கும். 1919 ஏப்ரல் 13 பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அமிர்தசரஸ் அப்படின்ற இடத்துல ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதாவது ஜெனரல் டயர் அவர்கள் வந்து மக்கள் மீது துப்பாக்கி சூடு ஏற்படுத்தியிருப்பார். ஸோ தொடர்ந்து ஒரு 10 நிமிடங்கள் வந்து துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கும். ஸோ அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு நிகழ்வு தான் என்னது ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நிகழ்வு நிகழ்த்தியதற்காக ஆங்கில அரசு ஜெனரல் டயரை வந்து நிறைய பரிசு பொருட்கள் வழங்கி சிறப்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்க, ரவீந்திரநாத் தாகூர் அவருக்கு கொடுத்த நைட்ஹுட் பட்டத்தை துறந்தார். Next question, from which novel was the national song of Vande Mataram taken? Vande Mataram என்ற தேசிய பாடல் எந்த நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்தே மாதரம் நமது தேசிய பாடலாக இருக்குது. ஸோ அதை வந்து யார் எழுதுனா பக்கீம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் எழுதின ஒரு பாடல் தான் என்னது வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம் அப்படின்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல் தான் என்னது நம்மளுடைய தேசிய பாடலாக இருக்கக்கூடிய வந்தே மாதரம். ஸோ இந்த வீடியோவில் ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது யூனிட் 7 ஐஎன்எம்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் ரிலேட்டடாக உள்ள ஒரு 15 questions, previous year questions வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.